ஆ, கதகேளு கதகேளு நிஜமான கதகேளு, சுவையோடு சுகமாக உருவான கதகேளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்றைக்கி நான் வாசிக்க போகிற நூல் அழகியும் அரக்கனும். இந்த புத்தகத்தை எழுதினவங்க யூமா வாசுகி. இந்த புத்தகத்தை வெளியிட்டது நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ். இந்த உலகத்தில் பல்வேறு நாடுகளில் வேறு வேறு விதமாக கதைகள் சொல்லப்பட்டிருக்கும். அந்த மாதிரி நூற்றாண்டுகளாக சொல்லப்பட்ட கதைகளை தொகுத்து இந்த நூலில் தமிழில் எழுதியிருக்காங்க. The Musicians of Bremen, Beauty and the Beast, the Ugly Duckling, Snow White and Rose, Red Little Mermaid, the Emperor's New Cloth, the Wild Swans, இந்த மாதிரி பல கதைகளோட தமிழாக்கம்தான் இந்த நூல். இந்த தொகுப்பில் மொத்தம் பத்து கதைகள் இருக்குது. அதிலிருந்து நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். கதை நான்கு, வெண்மலரும் செம்மலரும். ஒரு பெரிய காடு. விலங்குகளும் பலவிதமான பறவைகளும் நிறைந்த காடு அது. அந்த காட்டின் எல்லையில் ஒரு விதவை பெண்மணி வாழ்ந்து வந்தாள். அவளுக்கு இரண்டு மகள்கள் இருந்தனர். அவர்கள் வீட்டு வாசலில் இரண்டு ரோஜா செடிகள் பூத்து குலுங்கின. ஒரு செடியில் வெண்பட்டு போன்ற வெள்ளை நிற பூக்கள் பூத்திருந்தன. இன்னொரு செடியில் செக்க சிவந்த பூக்கள் பூத்திருந்தன. அந்த விதவை பெண்மணி தன் மகள்களை உயிருக்குயிராக நேசித்தாள். கைக்குட்டைகளிலும் துண்டுகளிலும் பூத்தையல் அலங்காரம் செய்வாள். அவற்றை பக்கத்து கிராமங்களில் விற்பாள். அதில் கிடைக்கும் சொற்ப வருமானத்தை கொண்டு தன் மகள்கள் இருவரையும் கண்ணின் மணி போல காத்து வந்தாள். மகள்கள் இருவருக்கும் நன்றாக சித்திர தையல் தெரியும். அதனால் அம்மாவின் வேலைகளில் அவர்களும் உதவி செய்தார்கள். அந்த மகள்களின் பெயர் என்ன என்று தெரியுமா? ஒருத்தியோட பேரு செம்மலர், இன்னொருத்தியோட பேரு வெண்மலர். வீட்டு வாசலில் நிற்கும் இரண்டு ரோஜா செடிகளைப் போல மிக அழகாக இருந்தனர் அவர்கள். அதனால் அம்மா அப்படி பெயர் வைத்திருந்தாள். இரண்டு மகள்களும் அம்மாவிடம் மிகுந்த அன்பு செலுத்தினார்கள். வெண்மலரும் செம்மலரும் ஓய்வு நேரங்களில் முயல்களுடன் விளையாடுவார்கள். வாசலில் வந்து நிற்கும் பறவைகளுக்கு தானியம் கொடுப்பார்கள். புறாக்கள் பறந்து வந்து அவர்களின் தோள்கள் மீது அமரும் போது குயில்களுடன் சேர்ந்து அவர்களும் கூவி மகிழ்வார்கள். மயில்களின் தோகையிலிருந்து உதிரும் இறகுகளை சேகரிப்பது அவர்களுக்கு சுவையான பொழுதுபோக்கு. செம்மலர் சுறுசுறுப்பானவள். ஓடி ஆடி விளையாடுவதில் விருப்பம் கொண்டவள். மாலை நேரங்களில் மான்குட்டிகளை துரத்தி பிடித்து விளையாடுவாள். மரத்தில் காட்டுக்கொடிகளால் ஊஞ்சல் கட்டி அதில் அமர்ந்து உல்லாசமாக ஆடிக்கொண்டிருப்பாள். வெண்மலர் அமைதியான குணமுடையவள். வீட்டு வேலைகளில் அம்மாவுக்கு உதவி செய்த நேரம் போக மீது நேரங்களில் காட்டின் ஓரத்தில் பழங்கள் பொறுக்குவாள். அவள் மீது அன்பு கொண்டிருந்தது ஒரு பஞ்சவர்ண கிளி. அது மரத்தின் உச்சி கிளையிலிருந்து பழம் கொய்து வந்து அவளிடம் கொடுக்கும். அபூர்வமான மலர்களை சேகரித்து தன் சகோதரியின் கூந்தலில் சூடி அழகு பார்ப்பாள் வெண்மலர். இருவருமே எல்லா உயிரினங்களின் மீதும் அன்பும் இரக்கமும் கொண்டிருந்தனர்.
பனிக்காலம் வந்தது. காட்டில் குளிர் கடுமையாக இருந்தது. இரவு நேரங்களில் மரங்களில் பனித்துளிகள் வீட்டின் மீது கொட்டி கொண்டிருக்கும். அதிகாலை நேரத்திலோ மாலை பொழுதிலோ எது ஒன்றையும் பார்க்க முடியாதபடி மூடு பனி சூழ்ந்திருக்கும். நரிகள் குளிர் தாங்காமல் இரவில் ஊளையிடும். ஒரு இரவு நேரத்தில் அம்மாவும் மகள்களும் அடுப்பு தீயின் அருகிலிருந்து குளிர் காய்ந்து கொண்டிருந்தனர். மூவரும் ஏதேதோ கதைகள் பேசி சிரித்து கொண்டிருந்தனர். வெகு தூரத்தில் காட்டின் உட்பகுதியிலிருந்து மிருகங்கள் உருமும் ஓசை அவ்வப்போது கேட்டது. அடுப்பு தீயின் கதகதப்பிற்காக இரண்டு பூனைக்குட்டிகள் வந்து அவர்கள் அருகே அமர்ந்தன. அப்போது யாரோ கதவை தட்டும் சத்தம் கேட்டது. அம்மா சற்று பயந்தாள். இந்த இரவு நேரத்தில் வந்து கதவை தட்டுவது யாராக இருக்கும்? சிங்கமோ புலியோ வந்து கதவை முட்டுகிறதா? அல்லது திருடர்கள் யாராவது வந்திருக்கிறார்களா? அம்மாவுக்கு குழப்பமாக இருந்தது. அப்போது மீண்டும் கதவை தட்டும் சத்தம் கேட்டது. பயப்படாதீங்கம்மா, யாரோ உதவி கேட்டுதான் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். நான் கதவை திறக்கிறேன் என்று செம்மலர் கதவை திறந்தாள். கதவை திறந்ததும் திடுக்கிட்டு அப்படியே நின்றாள். வாசலில் ஒரு பெரிய கரடி நின்றிருந்தது. அதன் உடல் முழுவதும் அடர்ந்திருந்த கருத்த ரோமம் பனியால் நனைந்திருந்தது. அதன் கண்கள் தீச்சுடர்கள் போல கனன்றன. பெரிய பாம்பு சீறுவதைப் போல கரடி மூச்சு விட்டது. வெண்மலரும் செம்மலரும் திகைத்து நின்றார்கள். என்ன செய்வதென்று தெரியாமல் பயந்து நடுங்கினாள் அம்மா. அரண்டு போன பூனைகள் அம்மாவின் கால் அருகில் பதுங்கின. திறந்து கிடந்த வாயில் வழியே பனிக்காற்று உள்ளே புகுந்தது. தன் மயிரடர்ந்த கரங்களை உயர்த்தி முகத்தை துடைத்து கொண்டது கரடி. அது வாய் திறந்து பேசியது. பயப்படாதீங்கம்மா, பயப்பட வேணாம் என்று உங்கள் மகள்களிடமும் சொல்லுங்க. என்ன ஒரு சாதாரண கரடின்னு நினைச்சிடாதீங்க. என்னால் மனுஷங்களை மாதிரி பேச முடியும். அவங்க பேசுறதையும் புரிஞ்சுக்க முடியும். நான் உங்களை தொந்தரவே செய்ய மாட்டேன். வெளியே குளிர் ரொம்ப கடுமையாக இருக்கு, தாங்க முடியல. இந்த இரவு மட்டும் இங்கே தங்குவதற்கு எனக்கு அனுமதி கொடுங்களேன். கரடி மீது இரக்கம் கொண்ட அம்மாவும் மகள்களும் அதை அன்புடன் அழைத்தார்கள். உள்ளவா கரடியே. கரடி கதவை தாளிட்டு உள்ளே வந்தது. நெருப்புக்கு பக்கத்தில் பணிவுடன் அமர்ந்தது. இரண்டு உள்ளங்கைகளையும் தீயின் அருகே காட்டி தன் முகத்தில் வைத்து கொண்டது. பக்கத்தில் பயந்து ஒடுங்கி இருந்த பூனைகளை பார்த்து பரிவுடன் சிரித்தது. வெண்மலரும் செம்மலரும் கரடி தங்களை தொந்தரவு செய்யாது என்று தெரிந்து கொண்டார்கள். அவர்களின் அச்சம் விலகியது. கரடி அவர்களை பார்த்து, வணக்கம் பெண்களே, நலம்தானா என்றது. செம்மலர், வணக்கம் கரடி, மிகவும் நலமாக இருக்கிறோம் என்றாள். என் உடல் முழுவதும் பனி அப்பியிருக்கு, கொஞ்சம் தொடச்சி விடுறீங்களா என்று கரடி கேட்டதும் பெண்கள் இருவரும் சற்று தயங்கினார்கள். பிறகு மெதுவாக கரடிக்கு பக்கத்தில் சென்றார்கள். பெரிய துண்டால் கரடியின் உடலை துடைத்து ஈரத்தை போக்கினார்கள் அவர்கள். முற்றிலும் குளிரகன்ற கரடி நிம்மதியாக மூச்சு விட்டது. அந்த பெரிய கரடி ஒரு நாய்க்குட்டியை போல அமைதியா இருந்துச்சு. அது கண்களை அடிக்கடி சிமிட்டிச்சு. பார்க்கறதுக்கு ரொம்ப வேடிக்கையா இருந்துச்சு.
பெண்களோட கால்லையும் கையிலையும் அன்புடன் நக்கியது. பிறகு அந்த பெண்களை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டி தன்னோட பருத்த உடலை வளைச்சு நெளிச்சு நடனமாடியது. அதை பார்த்து வெண்மலருக்கும் செம்மலருக்கும் சிரிப்பு தாங்க முடியல. அவங்களும் கரடியோட சேர்ந்து நடனமாடினாங்க. அங்கிருந்த பூனை குட்டிகளும் நடனமாடிச்சு. இதையெல்லாம் பார்த்து சிரிச்சிட்டு இருந்தாங்க அம்மா. ஆடி முடிச்சு களைச்ச பிறகு இருந்த உணவை எல்லாரும் பகிர்ந்து சாப்பிட்டாங்க. பொழுது விடிஞ்சிச்சு. பறவைகள் கத்தும் ஒலி அந்த இடமெங்கும் நிறைந்தது. புறப்படுவதற்கு தயாரானது கரடி. கரடி போகும்போது அந்த பெண்கள் இருவரும் கேட்டாங்க, இன்னைக்கு ராத்திரியும் இங்கே தங்கிக்க வருவியா அப்படின்னு. கரடி புன்னகையோடு நிச்சயமா வருவேன் என்றது. நாளடைவில் கரடி அவர்களது பிரியத்திற்குரிய நண்பனாகி விட்டது. தினந்தோறும் மாலை பொழுதுல அது அவங்க வீட்டுக்கு வந்துடும். வரும்போது ஏதாவது பழங்கள் கொண்டு வரும், வினோதமான பூக்கள் கொண்டு வரும். அவங்க சேர்ந்து சாப்பிடுவாங்க, ரொம்ப நேரம் சேர்ந்து விளையாடுவாங்க. வெண்மலரும் செம்மலரும் கரடியோட முதுகு மேலே ஏறி சவாரி செய்வாங்க. கரடிக்கு உடை உடுத்தி அழகு பார்ப்பாங்க. நறுமண எண்ணெய் தடவி அதன் ரோமங்களை சீவி அலங்கரிப்பாங்க. காட்டு கொடிகளை சுருட்டி செஞ்ச பந்தை வச்சு பெண்களோடு கரடியும் விளையாடும். காட்டு விலங்குகள் ஒவ்வொன்றும் எப்படி கத்தும்னு அது கத்தி காட்டும். அப்படி ஒரு நாள் அது ஆபத்துல அகப்பட்ட யானை மாதிரியே பிளிருச்சு. அதை கேட்டு காட்டு யானைகளோட கூட்டம் அந்த இடத்துக்கு வந்ததும் எல்லாரும் வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. பனிக்காலம் முழுவதும் அந்த வீட்டுக்கு கரடி உறங்க வந்துச்சு. அதனால அந்த குடும்பத்தோட ஒரு உறுப்பினராகவே அது மாறிடுச்சு. அம்மாவும் மகள்களும் அந்த கரடி மீது ரொம்ப அன்பா இருந்தாங்க. ஒரு நாள் அந்த கரடி சொன்னது, நான் போறேன், இனிமே நான் இங்க வரமாட்டேன். ஏன் இப்படி சொல்ற கரடி? இங்கே உனக்கு என்ன பிரச்சனை? எங்க மேல உனக்கு ஏதாச்சும் வருத்தமா என்று அம்மாவும் மகள்களும் கேட்டார்கள். இல்லை இல்லை, உங்க மேல எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. நீங்க என்கிட்ட ரொம்ப அன்பாதான் பழகுனீங்க. என்கிட்ட உள்ள செல்வத்தை எல்லாம் திருடி செல்றதுக்காக ஒரு திருடன் வந்துட்டான். நான் அவனை கண்டுபிடிக்கணும். சரி, நேரம் ஆயிடுச்சு, நான் புறப்படுறேன். கரடி அவசரமாக விடை பெற்று சென்றது. அப்போது அதன் நீண்ட ரோமம் கதவிடுக்கில் மாட்டிக்கொண்டது. அது உடனடியாக கதவிடுக்கில் இருந்த தன் ரோமத்தை இழுக்கும்போது அந்த ரோம சட்டைக்குள்ளே தங்க நிறம் ஒளிர்ந்தது. அதை பார்த்து விட்டாள் வெண்மலர். அவளுக்கு வியப்பாக இருந்தது. கரடியோட உடல்ல தங்க நிறமா இருக்கே, அது நன்றாக பார்ப்பதற்கு முன்பே கரடி சென்று விட்டது என்று நினைத்தாள் வெண்மலர். நாட்கள் கடந்து சென்றாலும் அவர்களிடம் கரடி பிரிந்து சென்ற வருத்தம் மறையவில்லை. ஒரு நாள் வெண்மலரும் செம்மலரும் காட்டுக்கு விறகு பொறுக்க சென்றார்கள். திடீரென்று யாரோ கத்துவது கேட்டது. திகைத்து போன இருவரும் சுற்றுமுற்றும் பார்த்தார்கள். யாரையுமே காணல. குரல் வந்த திசை நோக்கி போனாங்க. கொஞ்ச தூரத்துல ஒரு மரத்தோட கிளைகளுக்கிடையே ஒரு குள்ளன் நிற்கிறான். தன் சின்னஞ்சிறிய கண்களால் உத்து பார்த்துட்டு இருந்தான். அவன் சகோதரிகளை பார்த்து கத்தினான். அட அறிவு கெட்ட பெண்களே, சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்காம இங்க வாங்க. என்னோட தாடி இந்த கிளைகளுக்கு இடையில சிக்கிடுச்சு, வந்து அதை எடுத்து விடுங்க.
சகோதரிகள் அச்சமடைந்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு குள்ளனை அவர்கள் பார்த்ததே இல்லை. ஒருவேளை கரடி சொன்ன திருடன் இவனாக இருக்கலாம் என்று முணுமுணுத்தாள் செம்மலர். சற்று நேரம் யோசித்த அவர்கள் குள்ளனுக்கு உதவி செய்ய நினைத்து அவனை நெருங்கினார்கள். குள்ளனின் தாடி மரக்கிளைகளுக்கு இடையில் நன்றாக சிக்கிக் கொண்டிருந்தது. அந்த நீண்ட தாடியை பிரித்தெடுக்க முயன்றார்கள் சகோதரிகள். எவ்வளவு சிரமப்பட்டும் அவர்களால் தாடியை பிரித்தெடுக்க முடியவில்லை. குள்ளனோ கொஞ்சம் கூட பொறுமை இல்லாமல் அவசரப்படுத்தி கொண்டிருந்தான். சீக்கிரம் சீக்கிரம், எனக்கு அவசரமான வேலை இருக்கு, சோம்பேறிகள் மாதிரி வேலை செய்யாதீங்க, விரைவா என்னோட தாடியை எடுத்து விடுங்க என்று கத்தினான் அவன். மரக்கிளையில் மிகவும் சிக்கலான வகையில் மாட்டிக்கொண்ட தாடியை விடுவிக்க முடியாது என்று சகோதரிகளுக்கு புரிந்தது. அவர்கள் நீண்ட தாடியின் நுனிப்பகுதியை கத்திரிக்கோலால் வெட்டி துண்டித்தார்கள். குள்ளன் விடுபட்டு விட்டான். ஆயினும் அவன் சமாதானம் அடையவில்லை. எரிச்சலுடன் கோபத்துடனும் மீண்டும் அவன் அவர்களை திட்டினான். அட முட்டாள் பெண்களே, என் அழகான தாடியை வெட்டி அசிங்கப்படுத்தி விட்டீர்களே, உங்களை நான் மன்னிக்கவே மாட்டேன். உங்களை பிடித்து புலியிடம் கொடுத்து விடுவேன். இல்லை என்றால் இந்த மரத்திலேயே கட்டி வச்சு உதைக்கிறேன் பாருங்க. உடனே இங்கிருந்து ஓடிருங்க, என் கண்ணு முன்னாடி நிற்காதீங்க. பாவம் சகோதரிகள், குள்ளன் இப்படி திட்டுவான் என்று அவர்கள் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. அஞ்சி நடுங்கி ஒன்றும் பேசாமல் நின்றார்கள். அந்த குள்ளன் மரத்தின் கீழிருந்த ஒரு பெரிய சாக்குப்பையை எடுத்தான். சாக்குப்பைக்குள்ளே தங்க காசுகள் மின்னுவதை சகோதரிகள் பார்த்தார்கள். பிறகு குள்ளன் அங்கிருந்து ஓடி சென்றான். சகோதரிகள் நிம்மதி அடைந்து விறகு பொறுக்கினார்கள். நீண்ட நேரம் விறகு சேகரித்து களைப்படைந்த போது செம்மலர் கேட்டாள், நாம நதிக்கு போய் குளிக்கலாமா? வெண்மலரும் சம்மதித்தாள். அவர்கள் இருவரும் பாட்டு பாடிக்கொண்டே நதியை நோக்கி நடந்தார்கள். சேகரித்த விறகுகளை இரண்டு கட்டுகளாக கட்டி தலையில் சுமந்திருந்தார்கள். அவர்கள் பாட்டில் மயங்கி இரண்டு மைனாக்கள் வந்து அந்த விறகு கட்டுகளின் மீது அமர்ந்தன. இன்னும் சற்று தூரம் சென்றதும் சில சிட்டுக்குருவிகள் வந்து விறகு கட்டைகளில் அமர்ந்தன. பாட்டுக்கேற்றபடி நடனமாடி அவர்களை பின்தொடர்ந்து வந்தது ஒரு மயில். நதிக்கரையில் அந்த குள்ளன் அங்குமிங்கும் தாவிக் கொண்டிருந்தான். சகோதரிகளை பார்த்து உரத்த குரலில் கத்தினான். அறிவு கெட்ட பெண்களே, உங்களுக்கு பைத்தியம் பிடித்து விட்டதா? இங்கே வாருங்கள், சீக்கிரம் வாருங்கள், சீக்கிரம். அவனது சத்தத்தை கேட்ட மைனாக்கள் விருட்டென்று பறந்து சென்றன. சிட்டுக்குருவிகளும் மயிலும் கூட பறந்து பறந்து உயரமான மரக்கிளையில் அமர்ந்தன. என்ன ஆச்சு உங்களுக்கு? ஏன் இப்படி அங்கேயும் இங்கேயும் தாவிட்டு இருக்கீங்க என்று கேட்டாள் செம்மலர். குள்ளன் கூச்சலிட்டான். முட்டாளே, உனக்கு கண் தெரியாதா? இதோ பார், ஒரு பெரிய மீன் என் தூண்டிலை பிடித்து இழுக்கிறது. அது என் தூண்டிலை இழுத்து என்னை தண்ணீரில் தள்ள பார்க்கிறது. சீக்கிரம் ஓடி வாங்க. குள்ளனின் மீதிருந்த பயமெல்லாம் அகன்று விட்டது செம்மலருக்கு. அவள் வெறுப்புடன் கேட்டாள், அந்த தூண்டிலை விட்டுட்டா நீங்களே தப்பிச்சிடலாமே, ஏன் இப்படி சும்மா கத்திக்கிட்டு இருக்கீங்க?
இரு இரு, நீ இப்படி கேட்டதுக்கு நான் உனக்கு சரியான பாடம் புகட்டுறேன். அட முட்டாள்களே, உங்கள் கண்களில் நன்றாக உற்று பாருங்கள். தூண்டிலில் என் தாடி சிக்கி கொண்டிருக்கிறதே, நான் எப்படி தூண்டிலை கீழே போடுவேன்? உங்களுக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா என்று குள்ளன் சீறினான். சகோதரிகள் தங்களுக்குள் ஆலோசித்தார்கள். ஐயோ பாவம், இந்த குள்ளன் கொஞ்சம் முன்கோபியா இருப்பான் போல இருக்கு, அதனால தான் எதுக்கெடுத்தாலும் எரிஞ்சு விழறான். ஆனா ஆபத்துல சிக்கியிருக்கானே, நம்ம எப்படி உதவி செய்யாம இருக்கிறது? அதனால நம்ம மீண்டும் இவனோட தாடியை விடுவிக்கலாம் என்று சொன்ன செம்மலர் குள்ளனை நோக்கி நடந்தாள். அவளை பின்தொடர்ந்து சென்றாள் வெண்மலர். குள்ளனின் தாடி தூண்டிலில் மிகவும் சிக்கலாக மாட்டிக்கொண்டிருந்தது. சகோதரிகள் எவ்வளவு பாடுபட்டும் அதை பிரித்து எடுக்க முடியவில்லை. ஒரு பெரிய மீன் மிக வலுவாக தூண்டிலை பிடித்து இழுக்கிறது. மீன் இழுப்பதற்கேற்ப குள்ளன் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீரை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தான். தாடியை தூண்டிலிருந்து உடனடியாக பிரித்தெடுக்க வேண்டும். இல்லைனா குள்ளன் இப்போதே நதியில விழுந்துடுவான். இந்த நிலையில் வேறொன்றும் செய்ய முடியாது. உங்க தாடிய கொஞ்சம் கத்தரிச்சு விடுறது தான் ஒரே வழி. சீக்கிரமா சொல்லுங்க, அப்படி பண்ணிடலாமா? இப்போதே சொல்லி விடுகிறேன். தாடியை கத்தரிச்சதுக்கு அப்புறம் நீங்க எங்களை திட்டக்கூடாது. உங்களை காப்பாத்துறதுக்காக தான் இப்படி பண்றோம் என்றாள் செம்மலர். உடனடியாக ஏதாவது செஞ்சு தொலை, வளவளன்னு பேசிட்டு நிற்காத முட்டாளே என்று குள்ளன் எரிந்து விழுந்தான். சகோதரிகள் கத்தரிக்கோலால் குள்ளனின் தாடியை கொஞ்சம் வெட்டி விட்டார்கள். அவன் தூண்டிலிலிருந்து விடுபட்டான். ஆனால் குள்ளன் இம்முறையும் சகோதரிகளை கடுமையாக திட்டினான். நான் உங்களை சும்மா விட மாட்டேன். நீங்க என்னோட அழகான தாடியை வெட்டி அசிங்கப்படுத்திட்டீங்க. உங்களை பிடிச்சு ஓநாய்கிட்ட கொடுத்துடுவேன். சிங்கத்தோட குகைக்குள்ள உங்களை தள்ளி விட்டுடுவேன். ஓடுங்க ஓடுங்க, அசிங்கம் பிடித்த பெண்களே, என் கண் முன்னால நிக்காதீங்க. செம்மலரும் வெண்மலரும் அதிர்ச்சி அடைந்து நின்றார்கள். மண்ணில் புதைந்திருந்த ஒரு பெரிய சாக்குப்பையை எடுத்துக்கொண்டு குள்ளன் ஓடி சென்றான். அந்த சாக்குப்பைக்குள் முத்தும் பவளமும் பளபளப்பதை சகோதரிகள் பார்த்தார்கள். சில நாட்கள் கடந்தன. சகோதரிகள் பொருட்கள் வாங்குவதற்காக பக்கத்து கிராமத்திற்கு சென்றார்கள். நடந்து கொண்டே அவர்கள் பாடிய பாட்டை கேட்டு பஞ்சவர்ண கிளி வந்து வெண்மலரின் தோளில் அமர்ந்தது. புறாக்கள் வந்து அவர்களின் தலையை வட்டமிட்டு பறந்தன. நிறைய முயல்கள் ஓடி வந்து சகோதரிகளுக்கு முன்னாலும் பின்னாலும் நடந்தன. இப்படி அவங்க ஊர்வலமா போனாங்க. கொஞ்ச தொலைவில் ஒரு கழுகு வட்டமிட்டு பறப்பத சகோதரிகள் பார்த்தாங்க. கழுகு எதையோ கொத்திட்டு தான் போக முயற்சிக்கிறது என்று நினைத்தார்கள் அவர்கள். அந்த இடத்திற்கு ஓடி சென்ற போது அங்கே குள்ளன் நின்றிருந்தான். அவனைத்தான் கழுகு கொத்தி எடுத்துக்கொண்டு போக முயன்றது. அவன் உடலில் கழுகு கொத்திய காயங்கள் தென்பட்டன. திடீரென்று கழுகு கீழே பறந்து வந்து குள்ளனின் தாடியை பிடித்து தாக்கியது. அதை பார்த்தவுடன் குள்ளனை காப்பாற்றுவதற்காக விரைந்து ஓடி வந்தனர் சகோதரிகள். கழுகு மேலே உயர்வதற்குள் சகோதரிகள் குள்ளனின் காலை பிடித்து கொண்டார்கள். அவர்களும் சேர்ந்து மேலே உயர்ந்தார்கள். பஞ்சவர்ண கிளியும் புறாக்களும் கத்தி கொண்டு அவர்களை சுற்றி பறந்தன.
குழப்பத்துடன் கீழே நின்று பார்த்து கொண்டிருந்தன முயல்கள். குள்ளனை பிடித்து தொங்கும் சகோதரிகளின் சுமை தாழாமல் கழுகு குள்ளனின் தாடியை விட்டுவிட்டது. தொபுக்கடியீர் என்று குள்ளனும் சகோதரிகளும் நிலத்தில் விழுந்தார்கள். ஆனால் இம்முறையும் குள்ளன் அவர்களை நோக்கி கத்தினான். மட சாம்பிராணிகளே, மட்டி பெண்களே, என் அழகான உடையை அழுக்காக்கி விட்டீர்களே, என் கண் முன்னால் நில்லாதீர்கள், ஓடி போய்விடுங்கள். உங்களை முதலையிடம் பிடித்து கொடுத்து விடுவேன், பாம்பை பிடித்து உங்கள் மீது போட்டு விடுவேன், ஓடிவிடுங்கள். அவன் கத்திய கத்தலை கேட்டதும் பஞ்சவர்ண கிளியும் புறாக்களும் திகிலடைந்து பறந்தன. விரைந்தோடி மறைந்தன முயல்கள். சகோதரிகள் ஒன்றும் பேசாமல் அப்படியே நின்றார்கள். பிறகு ஒரு பாறையின் அடியில் மறைத்து வைத்திருந்த மூட்டையை எடுத்துக்கொண்டு குள்ளன் ஓடினான். மூட்டைக்குள்ளே தங்க நகைகள் பளபளப்பதை சகோதரிகள் பார்த்தார்கள். அவர்கள் கிராமத்திற்கு சென்று பொருட்களை வாங்கிவிட்டு திரும்பும்போது அந்த குள்ளனை மீண்டும் பார்த்தார்கள். ஒரு குகையின் வாசலில் தங்க நாணயங்களும் ரத்தினங்களும் வைரங்களும் குவிக்கப்பட்டிருந்தன. வைரங்களின் ஒளி கண்களை கூச செய்தது. குள்ளன் அதன் நடுவில் நின்றிருந்தான். வியப்பால் மூச்சு விடவும் மறந்து சகோதரிகள் அதை பார்த்தார்கள். சட்டென்று தலை உயர்த்தி அவர்களை பார்த்த குள்ளன் கடும் கோபமாக திட்டினான். அட தொல்லை பிடித்த பெண்களே, நீங்கள் மீண்டும் வந்து விட்டீர்களா? என் செல்வத்தை கொள்ளையடிப்பதற்கு தான் என் பின்னாலேயே வருகிறீர்கள். ஓடிவிடுங்கள் இங்கிருந்து, இல்லைனா நான் உங்களை மலை மேல இருந்து உருட்டிடுவேன், நடுக்கடல்ல எரிஞ்சிடுவேன். அப்போது சற்று பின்னால் ஒரு உருமல் சத்தம் கேட்டது. சகோதரிகள் திரும்பி பார்த்தார்கள். அங்கே ஒரு பெரிய கரடி நின்றுட்டு இருந்துச்சு. ஆமாம், சகோதரிகளின் நண்பனான அதே பழைய கரடிதான். சகோதரிகள் மகிழ்ச்சி அடைந்தார்கள். அவர்களை பார்த்து அன்புடன் சிரித்தது கரடி. ஆனால் குள்ளன் பயந்து நடுங்கினான். அவனால் பேசவே முடியவில்லை. திக்கி திணறி உளறினான். என்ன மன்னிச்சிடுங்க கரடி எஜமானே, எனக்கு என்ன கொன்னுடாதீங்க, நான் இனிமே உங்களோட செல்வத்தை கொள்ளையடிக்க மாட்டேன், சத்தியம். இதோ இதையெல்லாம் திருப்பி எடுத்துருங்க, என்னை விட்டுடுங்க. என் செல்வத்தை கொள்ளையடித்த உன்னை இத்தனை நாட்களாக தேடிக்கொண்டிருந்தேன், இப்போது அகப்பட்டு கொண்டாய், உன்னை கொல்லாமல் விடமாட்டேன் என்று சொன்ன கரடி குள்ளனின் மீது தாவியது. ஒரே அடியில் குள்ளனின் கதை முடிந்துவிட்டது. கரடி சகோதரர்களிடம் வந்தது. உங்களில் யாராவது ஒருவர் என் பிடரி ரோமத்தை பிடித்து இழுங்கள், சீக்கிரம் என்று சொன்னது. கரடி ஏன் அப்படி சொல்கிறது என்று புரியாமல் குழம்பினார்கள் சகோதரிகள். ஆயினும் வெண்மலர் முன்னால் வந்து கரடியின் நீளமான பிடரி ரோமத்தை பற்றி இழுத்தாள். அதிசயம்தான், கரடியின் தோல் கையோடு கழண்டு வந்துவிட்டது. கரடி இருந்த இடத்தில் ஒரு அழகான இளைஞன் நின்றிருந்தான். அவன் சகோதரிகளை பார்த்து சிரித்தான். வைரங்கள் பதித்த தொப்பியும் தங்க இழைகளால் செய்த சட்டையும் மாணிக்க கற்கள் பதித்த செருப்பும் அணிந்திருந்தான் அவன். அவன் சகோதரிகளிடம் சொன்னான், நான் ஒரு ராஜகுமாரன். இந்த குள்ளன் தன் மந்திர சக்தியினால் என்னை கரடியாக மாற்றிவிட்டு என் செல்வத்தை அபகரித்து கொண்டான். இவன் எங்கே இருக்கிறான் என்று என்னால் கண்டுபிடிக்கவே முடியவில்லை. நான் உங்கள் வீட்டில் தங்கியிருந்த போதெல்லாம் இவனைத்தான் தேடி அலைந்தேன். இப்போது என் கையாலேயே இவன் மரணம் அடைந்ததால் நான் என் பழைய உருவத்தை பெற்றுவிட்டேன். அவன் சொன்னதை வியப்புடனும் மகிழ்ச்சியுடனும் கேட்டுக்கொண்டிருந்தார்கள் சகோதரிகள். நடந்ததை அவர்களால் நம்பவே முடியவில்லை. பிறகு ராஜகுமாரனை தங்கள் சிறிய வீட்டிற்கு அழைத்துச் சென்றார்கள். சகோதரிகளின் அம்மா நடந்ததை கேட்டு வியப்பால் வாயடைத்து போனாள். சற்று நேரம் அவளால் பேசவே முடியவில்லை. பிற்பாடுதான் ராஜகுமாரனை உபசரித்தாள். வீட்டில் உள்ள பூனைகள் ராஜகுமாரனின் காலில் உரசி மியாவ் மியாவ் என்று முனங்கின. ராஜகுமாரன் விரைவிலேயே வெண்மலரை மணந்து கொண்டான். ராஜகுமாரனின் தம்பி செம்மலரை மணம் முடித்தான். ஒரு புதிய அரண்மனை கட்டப்பட்டது. அதில் எல்லோரும் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தார்கள். சகோதரிகளின் அம்மா அரண்மனையின் வாசலிலும் இரண்டு பூச்செடிகளை நட்டு வளர்த்தாள். வெண்பட்டு போன்ற வெண்மலர்களும் அந்திவானம் போல் சிவந்த மலர்களும் பூக்கின்ற இரண்டு ரோஜா செடிகள் தான் அவை. இந்த தொகுப்புல வர மீதி கதைகளை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் வெளியிட்ட இந்த புத்தகத்தை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.